மாதா தொலைக்காட்சியில் இறையும் இயற்கையும் நிகழ்ச்சியை பார்க்க வந்திருக்கின்ற நேயர்களாகிய உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மீண்டும் இயேசு சபை சகோதரர்களோடு நாம் ஒன்றாக இணைந்திருக்கிறோம். சென்ற வாரம் சங்கீதம் நூத்தி நாற்பத்தி எட்டு அவர்களுடைய பகிர்தலையும் அவர்களுடைய விவரத்தையும் இந்த சகோதரர்கள் நமக்கு எடுத்துச் சொன்னார்கள். இந்த வாரம் சங்கீதம் நூத்தி நான்கு நாம் இப்பொழுது அலசி பார்க்க போகிறோம். நூத்தி நான்காவது சங்கீதத்தை இயற்கையின் சங்கீதம், இயற்கையின் திருப்பாடல் என்று அழைப்பார்கள். இந்த பிரபஞ்சத்தையே முழுமையாக விவரிக்கின்றது. விஞ்ஞானம் விவரிப்பது போல நாம் அந்த திருப்பாடலில் நாம் வாசித்து பார்க்கிறோம். சொல்ல போனால் மாணிக்க வாசகர் எழுதிய திருவாசகம் போல இருக்கும் இந்த சங்கீதம். முக்கியமாக அந்த வானாகி மண்ணாகி வழியாகி வழி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் என்மையுமாய் அப்பேற்பட்ட வார்த்தைகளை ஏராளமாக இந்த சங்கீதத்திலே நாம் பார்க்கிறோம். சோ முதலிலே நூத்தி நான்காவது சங்கீதம் ஒன்றிலிருந்து நான்கு வசனங்களை நாம் படிக்கின்ற பொழுது நமக்கு தோன்றுவது, இறைவன் எவ்வளவு மேன்மை மிக்கவர், எவ்வளவு ஞானத்தை பெற்றிருக்கிறார். சோ இந்த முதல் பாகம் அதைத்தான் பேசுகின்றது. மொத்தம் ஏழு பாகங்களாக இந்த சங்கீதத்தை நான் பிரித்திருக்கிறேன். அந்த ஏழு பாகங்களையும் வெவ்வேறு சகோதரர் வாசித்து காட்டுவார். ஒவ்வொரு நிலைப்பாட்டுக்கும் முன்னதாக நான் அவற்றை பற்றி நான் விரிவாக எடுத்து சொல்லிவிட்டு அதை தொடர்ந்து சகோதரர் படிப்பார். சோ ஆகவே இந்த முதல் பாகத்திலே நாம் பார்க்கிறோம், இறைவன் ஞானத்தோடு இந்த சுற்றுப்புற சூழலை படைத்திருக்கிறார். அவருடைய அறிவிலிருந்து வந்தது, அவருடைய இமேஜினேஷன், கிரியேட்டிவிட்டி, படைப்பு ஆற்றலிலிருந்து வெளிப்பட்டதுதான் இந்த பிரபஞ்சம் எல்லாமே. அவர் தன்னுடைய மைண்ட்லயே வடிவமைக்கிறார். என்ஜினியரிங் அவர் மைண்ட்ல இருக்கு. ஒவ்வொரு பூச்சிகளையும் வடிவி வடிவமைப்பதையும் பூனைகளை வடிவமைப்பதும் அவர் மைண்ட்ல இருந்தான் எல்லாமே வெளிப்படுகின்றது. சோ இதில் நாம் பார்க்கிறோம், இறைவன் காற்றிலே வலம் வருகிறார் என்று சொல்லப்படுகிறது. காற்றையே அவர் தேராக்கி கொண்டு வழியாகி என்று சொல்லுகிறார் மாணிக்க வாசகர். கடவுளை வளிமண்டலத்தில் காற்றாக பார்க்கிறார். சோ நமது சங்கீதத்தில் நாம் பார்க்கிறோம் அதே தாட்டு தான். கடவுள் காற்றின் மேல் வலம் வந்து கொண்டிருக்கிறார், காற்றிலே தூது விடுகிறார் என்று சொல்லுகிறார். எஸ்எம்எஸ் மெசேஜஸ், நிறைய எஸ்எம்எஸ் மெசேஜ் காத்துல கடவுள் நமக்கு அனுப்புறார். சோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம், இது வந்து கரிக்காற்றா இல்ல வழிக்காற்றா. இப்ப எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டோம், மெசேஜ் அதுலதான் வருது.
காற்றெல்லாம் பொல்யூஷன் ஆயிட்டு இருக்குது, நிறைய பசுமை இல்ல வாயுக்கள், வளிமண்டலம் விஷ மண்டலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. சோ காற்றுல மெசேஜ் இருக்கு, சயின்டிஸ்ட் அதை கண்டுபிடிச்சு நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உடனே வானாகி மேகங்களை ஆடையாக உடுத்திருக்கிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது நூத்தி நான்கிலே. மேகங்களையே வானங்களையே ஆடையாக உடுத்தி கொண்டிருக்கிறார் இறைவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேரிலே வலம் வருகிறார், மேகம் என்கின்ற தேரிலே அவர் வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய அதே பாடலுடைய வெளிப்பாடுதான் இந்த திருப்பாடல் நூற்றி நான்கு. இப்பொழுது நூத்தி நான்காவது சங்கீதத்திலே முதல் வசனத்திலிருந்து நான்காவது வசனம் வரை என்ன சொல்லுகிறது என்று நமது சகோதரர் ராபின்சன் அவர்கள் படிப்பதை நாம் கேட்போமா?
என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எத்துணை மேன்மைமிக்கவர். நீர் மாண்பையும் மாட்சியையும் அணிந்துள்ளவர். பேரொளியை ஆடையென அணிந்துள்ளவர். வான்வெளியை கூடாரமென விரித்துள்ளவர். நீர்த்திரள் மீது உமது உறைவிடத்தின் அடித்தளத்தை அமைத்துள்ளவர். கார் முகில்களை தேராக கொண்டுள்ளவர். காற்றின் இறக்கைகளில் பவனி வருகின்றவர். காற்றை உம் தூதராய் நியமித்துள்ளவர். தீப்பிழம்புகளை உம் பணியாளராய் கொண்டுள்ளவர்.
வெரி குட் ராபின்சன், மிக்க நன்றி. அழகாக படித்தார், நாம் அழகாக புரிந்து கொண்டோம். அடுத்து இரண்டாவது கட்டத்திற்கு நாம் வரப்போகிறோம். இரண்டாவது கட்டம் கடவுளுடைய தொழில்நுட்ப திறனை காட்டுகிறது. எவ்வளவு அழகாக இந்த பிரபஞ்சத்துக்கு அடித்தளம் விட்டிருக்கிறார். இந்த கடல்களுக்கு யார் அடித்தளம் விட்டது? இந்த மலைகளை யார் உருவாக்கிறார்கள்? மனிதனால் உருவாக்க முடியாது, இறைவனால் தான் உருவாக்க முடியும். இவையெல்லாம் இயற்கை செல்வங்கள். நாம் பார்ப்பது எல்லாமே இந்த செல்வங்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த சுற்றுப்புற சூழல் என்பது ஒரு செல்வம். இதை நாம் உருவாக்க முடியாது, இயற்கை தான் உருவாக்க முடியும். இல்லை என்றால் படைப்பாளி தான் இதை உருவாக்க முடியும். சோ இன்றைய தினம் நாம் இப்பொழுது ஐந்தாவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரை நாம் பார்க்க போகிறோம். சகோதரர் ஆல்டன் நமக்கு படித்து காட்டப் போகிறார். அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கடவுள் கடல் நீரை போர்வை போல மூடி நிலத்தை மறைத்து வைத்திருக்கிறார். பாத்தீங்களா எவ்வளவு அறிவு இருக்கு நம்ம படைப்பாளிக்கு. அதாவது நமக்கு இருபத்தஞ்சு பெர்சன்ட் நிலம் தான் கொடுத்திருக்காரு. அதை ஏற்கனவே நோண்டி அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் போல அலிபாபாவும் எழுநூறு கோடி திருடர்கள் இந்த பூமியில் இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் தோண்டி அபேஸ் பண்ணிட்டோம், எல்லாமே காலி இல்ல. சோ இன்னும் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்தா கூட பத்து வருஷத்துல நம்ம முடிச்சிடுவோம். இது படைப்பாளிக்கு தெரியும், இந்த எழுநூறு கோடி திருடர்களும் எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. என்ன பண்ணாரு, அவங்க பார்க்காத வகையில கடலை போட்டு அந்த நிலம், கடல்களில் நிலம் இருக்கு, எழுபத்தஞ்சு பர்சன்ட் பத்திரமா இருக்கு, அதை போட்டு மூடிட்டார். இவ்வளவு கடல் தண்ணி இல்லைன்னா அதையும் நோண்டிடுவாங்கன்ட்டு அவருக்கு நல்லா தெரியும். சோ மூடி வச்சுட்டு நம்ம எல்லாம் போன பிற்பாடு, நம்மெல்லாம் ஒருவேளை நம்மளுடைய உயிர் என்ற நாடகம் முடிந்த பின்னால் நம்ம ரிட்டையர் ஆகும். அப்ப இந்த பூமி கண்டத்தட்டு நகர்வியல், பிளேட் டெக்டானிக் ஆக்டிவ் வந்து இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் கடலுக்கு உள்ள போயிடும். கடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நிலம் மேல வரும். நமக்கு பின்னால வர்ற உயிரினம் a new world to colonize, எல்லா இயற்கை வளங்களும் நிறைந்து இருக்கின்றன அந்த நிலத்தில். படைப்பாளுடைய அறிவு பார்த்தீங்களா? சோ அந்த இன்ஜினியரிங் பத்தி தான் இப்ப நம்ம ஆல்டன் பிரதர் படிக்க போகிறார். ஐந்தாவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரை, சங்கீதம் நூத்தி நான்கு.
நீவீர் பூவுலகை அதன் அடித்தளத்தின் மீது நிலைநாட்டினீர். அது என்றென்றும் அசைவுறாது. அதனை ஆழ்கடல் ஆடையென மூடியிருந்தது. மலைகளுக்கு மேலாக நீர்த்திரள் நின்றது. நீவீர் கண்டிக்கவே அது விலகி ஓடியது. நீவீர் இடியென முழங்க அது திகைப்புற்று ஓடியது. அது மலைகள் மேல் ஏறி பள்ளத்தாக்குகளில் இறங்கி அதற்கென குறித்த இடத்தை அடைந்தது.
Thank you so much, ரொம்ப நல்லா படிச்சீங்க. அடுத்து நமது மூன்றாவது கட்டத்திற்கு செல்லுகிறோம். அதே திருப்பாடல் நூத்தி நான்கு பத்தாவதிலிருந்து பதினெட்டாவது வசனம் வரையில் நாம் பார்க்கின்றோம். அதில் இந்த சுற்றுப்புற சூழலிலே இறைவன் இயற்கை வளங்களை எவ்வளவு சிறப்பாக படைத்திருக்கிறார் என்று அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இயற்கை வளங்கள் என்பது உணவாக இருக்கலாம், நீராக இருக்கலாம், காற்றாக இருக்கலாம், கல்லாக இருக்கலாம், மண்ணாக இருக்கலாம், விருட்சங்களாக இருக்கலாம், உயிர்களாக இருக்கலாம். பிரச்சனை எல்லாமே இயற்கை வளங்கள் தான். சோ இந்த இயற்கை வளங்கள் எப்படி உருவாக்கி, முக்கியமா அந்த புல்லை உருவாக்குறார் பாருங்க. நம்ம புல்லு தானே சாப்பிடுறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோதுமை, அரிசி, மக்காச்சோளம், திணை, கம்பு, கேழ்வரகு எல்லாமே கிராஸ், புல்லினம். சோ அந்த புல்லினத்தை படைத்து இந்த மிருகங்களுக்கு கொடுத்திருக்கிறார். வானத்து பறவைகளுக்கு கூடு கட்ட மரங்களை கொடுத்திருக்கிறார். வயல்வெளி ஓரத்திலே, நதிகளுக்கு ஓரத்திலே கூடுகள் கட்ட பறவைகளுக்கு மரங்களை வளரச் செய்திருக்கிறார். பூக்களை கொடுத்திருக்கிறார் தேனீக்களுக்கு. சோ இப்படி ஞானத்தோடு இயற்கை வளங்களை உருவாக்கி அந்த உயிர்களுக்கு பரிசாக கொடுத்திருக்கிறார் என்று இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லுகின்றது. இப்பொழுது திருப்பாடல் நூத்தி நான்கு பத்திலிருந்து பதினெட்டு வரை சகோதரர் பிரான்சிஸ் சேவியர் அவர்கள் நமக்கு வாசித்து காட்டுவார். கேட்போமா?
பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகள் சுரக்க செய்கின்றீர். அவை மலைகளிடையே பாய்ந்தோடும். அவை காட்டு விலங்குகள் அனைத்திற்கும் குடிக்கத் தரும். காட்டு கழுதைகள் தாகத்தை தீர்த்து கொள்ளும். நீரூற்றுகளின் அருகில் வானத்து பறவைகள் கூடு கட்டுகின்றன. அவை மரக்கிளைகளினின்று இன்னிசை இசைக்கின்றன. உம் மேலறைகளினின்று மலைகளுக்கு நீர் பாய்ச்சுகின்றீர். உம் செயல்களின் பணியால் பூ உலகம் நிறைவடைகின்றது. கால்நடைகளுக்கென புல்லை முளைக்க செய்கின்றீர். மானிடருக்கென பயிர் வகைகளை வளரச் செய்கின்றீர். இதனால் பூ உலகினின்று அவர்களுக்கு உணவு கிடைக்க செய்கின்றீர். மனித உள்ளத்திற்கு மகிழ்ச்சியூட்ட திராட்சை ரசமும் முகத்திற்கு களையூட்ட எண்ணெயும் மனித உள்ளத்திற்கு புத்துணர்வூட்ட அப்பமும் அளிக்கின்றீர். ஆண்டவரின் மரங்களுக்கு, லெபனோனில் அவர் நட்ட கேதுரு மரங்களுக்கு நிறைய நீர் கிடைக்கின்றது. அங்கே பறவைகள் கூடுகள் கட்டுகின்றன. தேவதாரு மரங்களில் கொக்குகள் குடியிருக்கின்றன. உயர்ந்த மலைகள் வரையாடுகளுக்கு தங்கும் இடமாகும். கற்பாறைகள் குழி முயல்களுக்கு புகலிடமாகும்.
சகோதரரே, சகோதரர் பிரான்சிஸ் சேவியர் அழகாக படித்தீர்கள். இப்பொழுது நாம் நான்காவது கட்டத்திற்கு செல்லுகிறோம். பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து இருபத்தி மூன்றாவது வசனம் வரை நமது சகோதரர் பிரபு சொல்ல போகிறார், படிக்கப் போகிறார். அதற்கு முன்னால் இந்த கட்டத்திலே கடவுள் தனது ஞானத்தை வேறு விதமாக வெளிப்படுத்துகிறார். மேன்மை அல்ல, மகிமை அல்ல, ஒழுங்கு, ஒழுங்கை உருவாக்குகிறார். படைப்பு என்பதே ஒரு ஒழுங்கு. ஒழுங்கில்லாமையிலிருந்து ஒழுங்கு வருகிறது. சோ அந்த ஒழுங்கை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்றைய தினம் ஒழுங்கை கடைபிடிக்காமல் நமது இனம் தான் நடந்து கொண்டிருப்பு விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள். ஒழுங்கு அவசியம். சூரியனுக்கு பாருங்கள், பன்னிரெண்டு மணி நேரம் வெளியே வருது நமக்கு நினைக்கிறோம், பன்னிரெண்டு மணி நேரம் உள்ள போயிடுது. சந்திரன் அமாவாசை பௌர்ணமி மாறி மாறி வருது. இரவு வருகின்ற பொழுது என்ன சொல்லுது? சிங்கங்கள் வெளியே போகின்றன. நொக்டூனல் அனிமல்ஸை பற்றி இந்த சங்கீதத்தில் நம்ம வாசிக்கிறோம். நொக்டூனல் சிங்கங்களும் பூனை இனமும் நாய் இனமும் வெளியே சென்று இரை தேடுகின்றன. சூரியன் வந்தவுடன் உதித்தவுடன் அவை குகைக்குள் செல்லுகின்றன. மனிதன் அவனுடைய வேலையை ஆரம்பிக்கிறான். எவ்வளவு அழகா சொல். நம்மெல்லாம் டே டைம் மனிதன் போகிறான், இரை தேடுகிறான், உழைக்கிறான், சம்பாதிக்கிறான், ஜெபிக்கிறான். சோ இப்பேற்பட்ட ஒழுங்கை பற்றி இந்த பாகம் நமக்கு சொல்லுகிறது. சோ பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து இருபத்தி மூன்றாவது வசனம் வரை நமது சகோதரர் பிரபு படிப்பதை கேட்போமா?
காலங்களை கணிக்க நிலவை நீர் அமைத்தீர். ஆதவன் தான் மறையும் நேரத்தை அறிவான்.
இருளை நீர் தோன்றச் செய்யவே இரவு வருகின்றது. அப்போது காட்டு விலங்குகள் அனைத்தும் நடமாடும். இளஞ்சிங்கங்கள் இரைக்காக கர்ச்சிக்கின்றன. அவை இறைவனிடமிருந்து தங்கள் உணவை தேடுகின்றன. கதிரவன் எழவே அவை திரும்பிச் சென்று தம் குகைக்குள் படுத்துக் கொள்கின்றன. அப்பொழுது மானிடர் வேலைக்கு புறப்பட்டுச் செல்கின்றனர். அவர்கள் மாலை வரை உழைக்கின்றனர்.
சோ இப்பொழுது நாம் அதே சங்கீதம் நூத்தி நான்கு ஐந்தாவது கட்டம் நான் வாசிக்க போகிறோம், தெரிந்து கொள்ளப் போகிறோம். இதில இறைவன் எவ்வளவு ஞானத்தோடு நமக்கு நீர்நிலைகளை படைத்திருக்கிறார். மனிதன் வாழ வேண்டும் என்றால் நீர் இருக்க வேண்டும். நீரின்றி அமையாது உலகம் என்று திருவள்ளுவர் சொல்லி இருக்கிறார். Where there is water there is life. So உயிருக்கு நீர் அவசியமாகிறது. சோ ஏரிகள், குளங்கள், நதிகள், கடல்கள், வாட்டர் சைக்கிள், நீர் சுழற்சி முக்கியமாக இறைவன் ஞானத்தோடு செய்து காட்டியிருக்கிறார். கடல்களிலே உயிர்களை உருவாக்கி இருக்கிறார். கடல்ல இருக்கின்ற உயிர்கள் நமக்கு எவ்வளவு என்று தெரியாது, விண்ணகத்தில் இருக்கின்ற நட்சத்திரங்கள் எவ்வளவு என்று நமக்கு தெரியும். கடல்ல எத்தனை வகையான உயிர்கள் இருக்கின்றன அது இன்னும் லிஸ்ட் போட முடியல. ஏன்னா நமக்கு என்ன இருக்குதுன்னு தெரியாது, அது ஒரு மர்மமாகவே இருக்கின்றது. சங்கீதாசர் சொல்லுகிறார், கடல்ல நிறைய நமக்கு அனுகூலங்கள் இருக்கின்றன. கப்பல்கள் செல்லுகின்றன, வியாபாரம் நடக்கின்றது. எவ்வளவு அருமையான கடலிலே ஒரு லேவியத்தான் என்று சொல்லக்கூடுகின்ற ஒரு உயிரினமும் இருக்கிறது என்று சொல்லுகிறார். லேவியத்தான் இன்றைக்கு இல்லை, ஏறக்குறைய ப்ளூவேல் திமிங்கலம் மாதிரி நினைக்கிறேன் நான், இல்லைன்னா பெரிய டைனோசோர். கடவுள் யோபு புத்தகத்துல சொல்லுவார், லேவியத்தானுக்கு நான் உணவு கொடுக்கிறேன், எனது வீட்டு நாய் லேவியத்தான். கடவுள் வந்து ஒரு டைனோசோரை தான் வளர்ப்பு நாயாக வைத்துக் கொண்டிருக்கிறார். டைனோசோரை வச்சு நம்ம சாப்பாடு கூட போட முடியாது, நம்மளே சாப்பிட்றோம். சோ டைனோசோரே கடவுள் வச்சிருந்தா அவர் எப்பேற்பட்ட மகத்துவம் மிக்கர். இப்பொழுது நாம் அதே சங்கீதம் இருபத்தி நான்காவது வசனத்திலிருந்து இருபத்தி ஆறாவது வசனம் வரை நமது சகோதரர் கிறிஸ்து ராஜ் படிப்பதை கேட்போமா?
ஆண்டவரே, உம் வேலைப்பாடுகள் எத்தனை எத்தனை! நீர் அனைத்தையும் ஞானத்தோடு செய்துள்ளீர். பூ உலகம் உம் படைப்புகளால் நிறைந்துள்ளது. இதோ, பரந்து விரிந்து கிடக்கும் கடல்கள், அவற்றில் சிறியனவும் பெரியனவுமாக வாழும் உயிரினங்கள் எண்ணிறந்தன. அங்கே கப்பல்கள் செல்கின்றன. அங்கே துள்ளி விளையாட லிவியத்தானை படைத்தீர்.
நூத்தி நான்காவது சங்கீதத்தை பற்றி நாம் அலசி பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆறாவது கட்டத்திலே நாம் இருக்கிறோம். இருபத்தி ஏழிலிருந்து முப்பது வசனங்கள் வரை நாம் வாசிக்க போகிறோம். மிகவும் முக்கியமான தலை சிறந்த வசனங்கள் இந்த திருப்பாடலிலே. அதோடு முன்னால் படித்த நமது நண்பர் கிறிஸ்துராஜுக்கு மிகவும் நன்றி, நன்றாக படிச்சிங்க. சோ இதிலே இறைவனுக்கும் படைப்புக்கும் நெருக்கமான உறவு இருக்கிறது என்று சங்கீத ஆசிரியர் சொல்லுகிறார். சுற்றுப்புற சூழலுக்கு இறைவனுக்கு நெருங்கிய தொடர்பு. அவர் இல்லாம இது இது இருக்காது, இது இல்லாம அது இருக்காது. விளங்குதா? அவ்வளவு நெருக்கமான தொடர்பு இருக்கிறது. சங்கீதம் சொல்லுகிறது அழகாக, கடவுள் மூச்சை விடுகின்ற பொழுது எல்லாம் படைக்கப்படுகின்றன, கடவுள் மூச்சை நிறுத்துகின்ற பொழுது எல்லாம் இறந்து விடுகின்றன. அவ்வளவு நெருக்கமான தொடர்பு படைப்பாளிக்கும் படைப்புக்கும் சுற்றுப்புற சூழலுக்கும் இருக்கிறது என்று சங்கீதம் நூற்றி நான்கு வசனங்கள் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது. இப்பொழுது நம்ம சகோதரர் வர்க்கீஸ் வாசிப்பதை கேட்போமா?
தக்க காலத்தில் நீர் உணவளிப்பீர் என்று இவையெல்லாம் உம்மையே நம்பியிருக்கின்றன. நீர் கொடுக்க அவை சேகரித்துக் கொள்கின்றன. நீர் உமது கையை திறக்க அவை நலன்களால் நிறைவுறுகின்றனர். நீர் உமது முகத்தை மறைக்க அவை திகிலடையும். நீர் அவற்றின் மூச்சை நிறுத்திவிட்டால் அவை மாண்டு மறுபடியும் புழுதிக்கே திரும்பும். உமது ஆவியை நீர் அனுப்ப அவை படைக்கப் பெறுகின்றன. மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர்.
சகோதரர் வர்க்கீஸுக்கு மிக்க நன்றி, நன்றாக படித்தீர்கள். இப்பொழுது நாம் கடைசி கட்டத்தில் இருக்கிறோம். சங்கீதம் நூத்தி நான்கு ஏழாவது கட்டம். இந்த ஏழாவது கட்டத்தில் மனிதன் உணர்கிறான், ச்சே, இவ்வளவு பியூட்டிஃபுல்லா கடவுள் படைச்சிருக்காரு, இவ்வளவு ஞானமா, இவ்வளவு பாசமா எங்க மேல, இது மனிதனால் உருவாக்க முடியாதே என்று உணர்கிறான். மலைகளை நாம் உருவாக்க முடியாது, அழிக்கத்தான் முடியும். கடல்களை நாம் உருவாக்க முடியுமா? கொசுக்களை நாம் உருவாக்க முடியுமா? தவளைகளை உருவாக்க முடியுமா? தேனீக்களை உருவாக்க முடியுமா? எதையுமே உருவாக்க முடியாது, படைக்க முடியாது. We can never. So அதை உணர்கிறான் மனிதன். உணர்ந்து விட்டு நெக்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் ஆச்சரியப்படுறான், மகிமைப்படுத்துகிறான், இறைவனை போற்றுகிறான். அவன் ஆட்டோமேட்டிக்கா இறைவனை புகழ்கிறான். ஆன்மீகம் தானாகவே வந்து விடுகிறது. படைப்பை பார்த்தால் ஆன்மீகம் தான் next. Awe is the beginning of wisdom and spirituality. So அதுதான் நடக்கிறது படைப்புல. இந்த அனுபவத்தை தான் நாம் இந்த சங்கீதத்தில் நாம் பார்க்கிறோம். இப்பொழுது நம்ம சகோதரர் ராயப்பா ஆஹ், சங்கீதத்தை அழகாக படித்து முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஐந்து வசனங்களை படித்து சங்கீதத்தை நிறைவு செய்வதை நாம் பார்ப்போமா?
ஆண்டவரின் மாட்சி என்றென்றும் நிலைத்திருப்பதாக. அவர்தம் செயல்களை குறித்து மகிழ்வாராக. மண்ணுலகின் மீது அவர் தம் பார்வையை திருப்ப அது நடுங்கும். மலைகளை அவர் தொட அவை புகை கக்கும். நான் வாழும் நாளெல்லாம் ஆண்டவரை போற்றிப் பாடுவேன். என் உயிர் உள்ள வரையிலும் என் கடவுளுக்கு புகழ் சாற்றிடுவேன். என் தியான பாடல் அவருக்கு உகந்ததாயிருப்பதாக. நான் ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள்வேன்.
பாவிகள் பூவுலகினின்று ஒளிந்து போவார்களாக, தீயோர்கள் இனி இல்லாது போவார்களாக. என் உயிரே, நீ ஆண்டவரை போற்றிடு.
சகோதரர் ராயப்பாவுக்கு மிக்க நன்றி. சங்கீதம் நூத்தி நான்கை அருமையாக நிறைவு செய்தீர்கள். நேயர்களே, இப்பொழுது நம்ம சகோதரர்கள் திறமையானவர்கள், ஞானம் மிக்கவர்கள். அவர்கள் பல கருத்துக்களை அவர்களுடைய மனத்திலே வைத்திருக்கிறார்கள். இந்த நேரத்திலே அதை பகிர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சகோதரர்களே, உங்களுக்கு தெரிந்த நல்ல வித்தியாசமான கருத்துக்களை இந்த நூத்தி நான்கு சங்கீதத்தின் நடு நன்றாக புரிந்து கொண்டு இப்பொழுது மக்களுக்கு எடுத்து சொன்னால் நலமாக இருக்கும். தயவு செய்து you welcome to express your opinions.
தந்தை அவர்களே, நீங்க அந்த நூத்தி நாலாவது திருப்பாடல்ல எவ்வாறு காற்றிலும் நீரிலும் மண்ணிலும் இறைவன் இருக்கின்றார், அதை அனைத்தையும் உயிரினங்கள் பூச்சிலிருந்து பூனை கூட அருமையா அதை புரிந்து கொண்டு இறைவனை போற்றுகின்றன, தன் வாழ்நாளிலே போற்றுகின்றன அப்படின்னு சொல்லி சிறப்பா சொன்னீங்க. எனக்கு தோணும் போது அதை கேட்கும் போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா வந்து இயற்கையில உள்ள எல்லாமே வந்து உயிரினங்களாக இருக்கட்டும் மரங்களாக இருக்கட்டும் அது வாழும் காலத்திலே இறைவனை போற்றுகிறது செயல்கள் மூலமாக. ஆனா நம்ம மனிதர்கள் மட்டும்தான் அந்த போற்றுதல் என்பதை தவறாக புரிந்து கொண்டு நாம் திருப்பலியில் கலந்து கொள்வது, ஜெபமாலையில் கலந்து கொள்வது, ஆவி கூட்டத்தில் கலந்து கொள்வது என அந்த கூட்டங்கள் கலந்து கொள்வதோடு இறைவனை போற்றுகின்றோம் என்பதை நாம் நிறைவு செய்கின்றோமோ, வாழ்க்கையில் நாம் இறைவனை போற்ற தவறுகின்றோமோ, இறக்கும் போது மட்டும்தான் மண்ணிலே கலந்து இறைவன் இயற்கையில் இருக்கின்றார் என்பதை உணர்ந்து கொண்டோமோ அப்படிங்கிற ஒரு நெருடலான ஒன்று இருக்கிறது. இந்த நூத்தி நாலாவது திருப்பாடல் அதற்காக ஒரு அழைப்பை விடுக்கிறது அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு கருத்தினை கூறினீர்கள். நன்றி.
தக்க காலத்தில் நீர் உணவளிப்பீர் என்று இவையெல்லாம் உம்மை நம்பியிருக்கின்றன அப்படின்னு சொல்லும் பொழுது படைப்புகள் எல்லாம் கடவுள் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றன. கடவுள் தாராளமாக கொடுக்கின்றார். நாமும் படைப்புகளுக்கு நம்மையே தாராளமாக கொடுக்க வேண்டும் என்ற அழைப்பையும் விடுக்கின்றார் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. நன்றி.
தந்தை அவர்களே, நீங்க பகிர்ந்து கொண்ட நூத்தி நான்காவது சங்கீதத்திலிருந்து எனக்கு கிடைத்த உள்ளொளி என்னவென்றால், கடவுள் உலகத்தை படைத்தவர், படைப்பிற்கு அனைத்துக்கும் கடவுள் அவர் ஒருவரே. ஆனால் மனிதன் அதை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. அதனால்தான் அவன் நீங்க தொடக்கத்தை சொன்ன மாதிரி வந்து அவர்கள் ஃபவுல் பண்ணுகிறார்கள். இன்னொன்று, கடவுள் உலகில் அனைத்திற்கும் ஒளி கொடுப்பதற்காக சூரியனை படைத்திருக்கிறார். ஒளி வந்து ரொம்ப நாட்களுக்கு தொடர்ந்து ஒளி கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் மனிதன் இப்பொழுது வேறு ஒரு ரிசோர்ஸ் மூலமாக வந்து மின்சாரத்தை தயாரிக்கின்ற விதத்திலே வந்து இந்த படைப்பிற்கு அழிவை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலாக இருக்கிறது.
பல ஆண்டுகளாக சூரிய ஒளியை பெற்றுக்கொண்ட நாம் மீண்டும் இறைவன் படைத்த அந்த ஒரு ரிசோர்ஸை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். அதை விட்டுட்டு நம்மளுடைய சுயநலத்திற்காக உலக அனைத்தில் படைக்கப்பட்ட மற்றவற்றில் ஒரு சூரிய ஒளியை தேடி வீணாக்கி கொண்டிருக்கிறோம். அவ்வாறு இல்லை என்றால் நம்மளுடைய வாழ்வு இறைவனோடு கலந்த வாழ்வாக இருக்கும் என்று எனக்கு தெரிகிறது. மேலும் படைக்கப்பட்ட படைப்பிலே சிறந்த படைப்பாக இறைவன் படைத்திருந்தாலும் நாம் இதில் பெருமை பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் படைக்கப்பட்ட அனைத்திலும் இறைவன் ஒருவரே, அவரை முழுமையாக நாம் நம்பி வாழ வேண்டும்.
ஸோ அருமையான அலசல்கள், அருமையான பகிர்வுகள். ஸோ இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம், நமது வாழ்வு இறைவன் நமக்கு வகுத்த திட்டத்தின் பெயரில் தான் நடக்க வேண்டும். அவருடைய திட்டத்திற்கு வெளி வெளியில் சென்று நாம் எதையுமே செய்ய முடியாது. அப்படி செய்தால் அழிந்து விடுவோம். அவருடைய திட்டங்களுக்கு உட்படுகின்ற பொழுது நமக்கு வாழ்வு மலர்கிறது. நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அனுப்ப வேண்டிய முகவரி: முதன்மை செயலாக்க அலுவலர், மாதா தொலைக்காட்சி, எண் நூற்றி ஐம்பது லஸ் சர்ச் சாலை, மயிலாப்பூர், சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 நான்கு.